உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya THANTHIRAM தினமும் இரவு எட்டு மணிக்கு.
ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு கோரிக்கை தொடர்பாக தேர்தல் நேரத்தில் முடிவெடுக்கப்படும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்தார்.
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்கிற முழக்கத்தை, கோரிக்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் முதன் முதலாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் அரசியல் களத்தில் அடியெடுத்து வைத்த போதே எழுப்பிய ஒன்றாகும். கூட்டணி ஆட்சி முறை என்பது ஜனநாயகத்தின் ஒரு உயர்ந்த அம்சமாகும். ஜனநாயகத்தின் இன்னொரு பண்புதான் அல்லது இன்னொரு அம்சம்தான் கூட்டணி ஆட்சி கோரிக்கை என்பதாகும். இது குறித்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் பேசுவீர்களா என்ற கேள்வியை தொடர்ந்து ஊடகவியலாளர்கள் எழுப்பி வருகிறார்கள். அது அப்படி கோரிக்கை எழுப்புவது தவறு என்பதைப் போல, அல்லது கோரிக்கையை எழுப்புவதற்கு தமிழ்நாட்டு அரசியல் இடம் கொடுக்குமா என்பதைப் போல இந்த கேள்வியை எழுப்புகின்றனர். இந்த கோரிக்கை எழுந்தால் தமிழ்நாட்டில் ஜனநாயகம் மேலும் செழுமையடைய துவங்குகிறது என்றுதான் பொருள். தேர்தல் நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் இது குறித்து நாங்கள் முடிவு செய்வோம். பெரிய கட்சிகள் சுயமாக சுயமான வலு வலுவோடு ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அவர்கள் ஒருபோதும் கூட்டணி ஆட்சிக்கு உடன்பட மாட்டார்கள். ஆனால் அந்த கட்சிகள் வலுவிழக்கிற போது தவிர்க்க முடியாத ஒரு சூழல் உருவாகும், கூட்டணி ஆட்சிக்கான தேவை உருவாகும். அதுதான் உண்மையான ஜனநாயகம் மலர்கிற ஒரு காலமாகவும் இருக்க முடியும்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya THANTHIRAM தினமும் இரவு எட்டு மணிக்கு.